வணக்கம். தமிழரசு கட்சியின் இந்த அறிவிப்பானது எமது பொது வேட்பாளர் விடயத்தை பாதிப்படைய செய்யும் என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோவண்ணா கருணாகரம் என்கின்ற ஜனா தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவரது காரியாலயத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில்,
இந்த வாரம் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்குரிய ஒரு தபால் மூல வாக்களிப்பு வாரமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் உறுதியாக தமிழ் மக்கள், குறிப்பாக வடகிழக்கை சேர்ந்த தமிழ் மக்கள், தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்திலே உறுதியாக இருந்து தபால் மூலம் வாக்களிக்க இருக்கும் அனைத்து தபால் மூல வாக்காளர்களும் தமிழ் வாக்காளர்கள் சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாச ஆதரித்திருக்கின்றது. இவ்வாறு நிலையில் இந்த பொது வேட்பாளர் விடயத்தை முன்கொண்டு செல்வதில் சிக்கல் இருக்குமா?
இந்த பொது வேட்பாளர் விடயம் ஒன்று வரும்போது இந்த சிவில் சமூக மட்ட அமைப்புகள் எங்களுக்கு தமிழ் கட்சிகளுக்கு டிடிஎன்ஏக்கு ஒரு உத்தரவாதம் அளித்திருந்தார்கள். இலங்கை தமிழரசு கட்சியை இந்த வளையத்துக்குள் இந்த பொது வேட்பாளர் என்கிற விடயத்திலே நாங்கள் அழைத்து வருவோம் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இறுதியிலே தமிழரசு கட்சிக்குள் இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் அந்த கட்சியின் தலைவர்கள் மூலமாக வெளிக்கொணரப்பட்டிருந்தது. இருந்தாலும் நேற்றைய தினம் நடைபெற்ற அவர்களது மத்திய குழு கூட்டத்திலே அதற்குள் வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். அதைத் தொடர்ந்து இந்த கட்சியின் தலைவரோ ஏனையவர்களோ வேறுபட்ட கருத்தை கூறலாம். இருந்தாலும் அவர்களது மத்திய குழு கோரத்துடன் கூடியதில் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு தமிழரசு கட்சி ஆதரவளிப்பதாக முடிவெடுத்திருக்கின்றதாக அறிவித்திருக்கின்றார்கள். இது உண்மையிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை கொஞ்சம் பாதிப்படைய வைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த வகையில் அவர்கள் எடுத்திருக்கும் முடிவு மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லப்படும் போது மக்கள் அதற்குரிய பதிலை வழங்குவார்கள்.